நீங்கள் நேற்று ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தீங்க, ராமர் ஜாதகத்தை வச்சு வீட்டில் வச்சு வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ராமரே வந்து மனைவியோடு சேர்ந்து வாழாமல் காட்டில் இருந்தார், ரொம்ப கஷ்டப்பட்டார். திருப்பி வந்ததுக்கப்புறமும் திருப்பி பிரிஞ்சு தான் இருந்தார். அப்புறம் எப்படி அவர் ஜாதகத்தை வச்சு நமக்கு வணங்குறது?
ஓகே ஓகே, நான் என்ன அனுப்பியிருந்தேன் அப்படின்னா, லக்னமும் லக்னாதிபதியும் சுபபலத்தோடு இருந்தால், அது பாவகிரகமாக இருந்தாலும் பரவாயில்ல, சுபகிரகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அது சுபபலத்தோடு இருக்கணும். லக்னமும் லக்னாதிபதியும் சுபபலத்தோடு இருக்கக்கூட பவித்திரமான ஜாதகங்கள் வணங்கத்தக்கவை அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரியான ஜாதகத்தையும் வணங்கலாம், ஜாதகரையும் வணங்கலாம் அப்படின்னு. ஏன்னா அப்படி வணங்குறதுனால நமக்கு புண்ணியம் உண்டாகும் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் இருக்கிற ஒரு அமைப்பு. அதுக்கு உதாரணமாக ஆதிசங்கரர், ராமர், இப்படி ஏகப்பட்ட ஜாதகங்களை நம்ம பார்க்க முடியும். அதில் ராமர் ஜாதகத்தை நம்ம வந்து தகவலாக வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தோம். அதுக்கு அவர் கேட்குற கேள்வி இது: ராமர் தான் சரியாகவே வாழலையே, பல வருஷம் காட்டில் இருந்தார், பொண்டாட்டி வேறு பிரிஞ்சு இருந்தார், அவரோட ஜாதகத்தை வணங்கினா நமக்கு எப்படி நல்லதாக நடக்கும் அப்படின்னு ஒரு தயங்கி தயங்கி ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு. ஆக நம்ம வந்து புண்ணியத்துக்காக சொன்ன பலன் யாருக்கிட்ட இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் பார்த்தெல்லாம் நம்ம கேள்வி கேட்குறதெல்லாம் இல்லை, கேட்கக்கூடாது, அந்த மாதிரி வணங்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு சாமியாருங்க அத்தனை பேரும் பிரம்மச்சாரிங்க தான் பெரும்பாலும் இருப்பாங்க. சாமியாருங்க எல்லாரும் எப்படி இருப்பாங்க? பிரம்மச்சாரியாக இருப்பாங்க. மடாதிபதிகள் எல்லாருமே பிரம்மச்சாரிகள் தான். ஆதிசங்கரர் பிரம்மச்சாரி, காஞ்சி பெரியவா பிரம்மச்சாரி, இப்படி எல்லா பிரம்மச்சாரிகளை வணங்குறதுனால நமக்கு வந்து நன்மை நடக்காமலா போகுது? சாய்பாபா ஒரு பக்ரி, அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, அவரை வணங்கி இவ்வளோ வருஷமாக அவன் வாழலை. ஜீசஸ் கிட்ட ஒன்றும் கிடையாது, அவர்கிட்ட எத்தனை ஏக்கர் நிலம் இருக்குது? ஒன்றுமே இல்லை. அவரை வணங்கி உலகம் ஃபுல்லாக மக்கள் வாழலை. எந்த துறவியாக இருந்தாலும், எந்த மகான்களாக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களோட ஒன்றுமே இல்லாமல் கூட இருக்கலாம். நம்ம ஊரில் மகா கடங்காரர் சீனிவாச பெருமாள் இன்னும் குபேரனுக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கார். இந்த யுகம் ஃபுல்லாக கட்ட போகிறாரு. அவரை நம்ம வணங்கி கோட்டீஸ்வரன் ஆகிறது இல்லை. எவ்வளோ வியாபாரிகள் வந்து பைத்தியக்காரனுங்களாக கோடான கோடிக்கு தங்க கிரீடெல்லாம் போட்டு தங்க இதுவெல்லாம் அள்ளி ஏற்றாந்து கொட்டி குவிக்கிறாங்களே, அவங்கெல்லாம் வணங்கி வணங்கி பெரிய ஆளாக அவர் தான் நம்புறதுனால தானே எத்தாந்து அங்கே கொட்டுறாங்க. அவரே ஒரு கடங்காரர், அவரை போய் வணங்கி நம்ம என்ன பண்ணுறதுன்னு கேட்கலாமா? அது தப்பு. அந்த மாதிரி ராமருக்கு கல்யாணம் பாக்கியம் சரியாக இல்லை அப்படிங்கிறதுனாலையும் அவர் காட்டில் போனாருங்கிறதுனாலையும் அவரை வணங்க மாட்டேன்னு சொல்கிறது தவறு. கிருஷ்ணருக்கு கூட தான் எண்ணற்ற மனைவிகள், கோபியர்கள் மட்டுமே 16,000 பேர். அந்த மாதிரி நரகாசுரனோட மனைவிகள் மொத்தம் 16 பேரும் இவருக்கு சொந்தம். ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ நாராயணன், வள்ளி தேவான சமேதராக இருக்கக்கூடிய முருகர், சித்தி புத்தி சமேதராக இருக்கக்கூடிய விநாயகர், எல்லாம் ரெண்டு ரெண்டு கடவுளாக இருக்க ரெண்டு ரெண்டு மனைவியோடு இருக்கிறவங்களெல்லாம் நம்ம வணங்கிட்டு இருக்கிறோம். அதனால் எல்லாருமே நமக்கு எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு கல்யாணம் ஆகிடுச்சான்னா அதெல்லாம் தவறு. அந்த மாதிரி கேள்வி தவறான கேள்வி, ஞானம் இல்லாத கேள்வியாக எடுத்துக்கொள்ளப்படும். லக்னம் பவித்திரமாக இருக்குது, லக்னாதிபதி பவித்திரமாக இருக்குன்னா அவங்க வணங்கத்தக்கவர்கள் தான். அவங்க இந்த ஜென்மத்தில் அவங்களோட கர்மாவை கரைக்கிறதுக்காக பிறந்திருக்கலாம், அல்லது இந்த உலகத்துக்கு ஏதோ அனுகிரகம் பண்ணுறதுக்காக பிறந்திருப்பாங்க. அதனால் அவங்கள வந்து அவதார புருஷர்களாக சொல்லப்படும். அவர்களை வணங்குவதால் நமக்கு புண்ணியங்கள் ஏற்படும். ரிஷி மூலம் நதி மூலம்லாம் ஆராயக்கூடாதுங்கிற மாதிரி கடவுளுக்கே நம்ம ஆராய்ந்து அவருக்கு இது இல்லையே அது இல்லையே அவர் எப்படி நமக்கு கொடுப்பாருன்னு கேட்குறதில்ல லாஜிக் இல்லை. அதெல்லாம் அவங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. மடாதிபதிக்கு எதுவுமே தேவையில்லை. ஆனால் அவங்க அனுகிரகம் நமக்கு நல்லது செய்யும். மகான்கள், சித்தர்கள், ஞானிகள், குருமார்கள், மத குருமார்கள், மதையை ஸ்தாபனம் பண்ணவர்கள், மாவீரர் அப்படின்னு சொல்கிறாங்களே, ஜெயின மதத்தை சேர்ந்த திகம்பரர்கள் 24 பேர் இருப்பாங்க. அந்த திகம்பரர்லாம் எப்படி இருக்காங்க? அவங்கெல்லாம் துறவியாக தானே இருக்காங்க. ஆக எண்ணற்றவர்கள் மனைவியை துறந்தவர்கள் இருப்பார்கள், கல்யாணமே ஆகாத பிரம்மச்சாரிகள் இருப்பார்கள். ஒரு சிலர் வந்து கல்யாணம் ஆகி தம்பதியாராகவும் இருப்பாங்க. அதுக்கு இதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை. பிரம்மச்சாரியான அனுமாரை வணங்கினா கல்யாணம் நடக்குமா அப்படின்னு என்கிட்ட முன்னாடி ஒருத்தவங்க கேள்வி கேட்டாங்க. என்னங்க அது கல்யாணம் ஆகலைன்றவங்கள போய் நீங்கள் வந்து அனுமானை போயிடணும். அது ஒரு லாஜிக் என்னென்னா, ராமரோட அவதார புருஷனான ராமரோட மனைவியே காணாமல் போன அப்புறம் தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தவர் அனுமார் தான். அதனால் உனக்குன்னு ஒரு மனைவி இருப்பாங்க, அவங்க பிறந்திருப்பாங்க, அந்த பெண் எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி கொடுக்குற பொறுப்பு அவர்கிட்ட கொடுக்குற லாஜிக்கில் தான் நம்ம அந்த பரிகாரத்தை சொல்கிறோம். நீங்கள் அனுமாரை வணங்குங்க, உங்களுக்கு நல்ல வரன் அமையும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லாஜிக்கின் அடிப்படையில் தான் இருக்குது. உங்களோட லாஜிக் தப்பு. இருக்கிறவங்ககிட்ட தான் கேட்கணும், இல்லாதவங்ககிட்ட கேட்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை.
அவனுக்கு அதிகாரம் இருக்குது. அவங்களோட ஆசீர்வாதம் புண்ணியமாக மாறும். அந்த புண்ணியங்கள் நம்மளுடைய கர்மாக்களை கரைக்கும், நமக்கு தேவையானவற்றை கொடுக்கும். இவ்வளோதான் லாஜிக். ஆக கடவுளுடைய தராதரத்தை ஆராயக்கூடாது. கடவுள்லாம் கொடுக்குறவர், மகான்கள்லாம் கொடுப்பாங்க, அவதாரம்னா கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான். நம்ம ஒரு சூட்சுமம் யாரெல்லாம் வணங்கலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு சின்ன சராசரி மனுஷனாக பிறந்தவங்கள கூட இந்த மாதிரி லக்னமும் லக்னாதிபதியும் பவித்திரம் பெற்ற ஒரு ஜாதகத்தை வணங்கலாங்கிறதுக்காக சொல்லப்பட்டது அது. நன்றி, வணக்கம்.